குளிர்ந்த நீரில் மாத்திரை சாப்பிட்டால் என்ன ஆகுது பாருங்க. இனிமே மாத்திரை சாப்பிடும் பொழுது கவனமா இருங்க. மருந்துகளை எப்படி பயன்படுத்துவது என்பது சில சமயங்களில் சாதாரண விஷயமாக தோன்றலாம். ஆனால் அதில் கூட சில தவறான நடைமுறைகள் நோயாளியின் உடல் நலத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதில் முக்கியமான ஒன்றுதான் குளிர்ந்த நீருடன் மாத்திரையை குடிப்பது. இதுகுறித்து மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்து வரும் செய்தியை இங்கே பார்ப்போம். மாத்திரைகள் பெரும்பாலும் வயிற்றின் இயல்பான வெப்பநிலையில் கரையும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது மருந்தின் செயல்பாட்டை தாமதம் இல்லாமல் உடல் முழுவதும் பரவ செய்யும். ஆனால் பலர் மாத்திரைகளை குளிர்ந்த நீருடன் குடிப்பதை வழக்கமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இதுதான் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கும் முக்கிய காரணம் என்கிறார்கள். மாத்திரைகளை குளிர்ந்த நீருடன் குடிப்பது மிகவும் அபாயகரமான நடைமுறை. வயிற்றின் வெப்பநிலையை குறைக்கும் குளிர்ந்த நீர் மாத்திரையின் கரையும் வேகத்தை தாமதப்படுத்துகிறது. இதனால் மாத்திரை முழுவதுமாக கரையாமல் சில நேரங்களில் உடலில் உறிஞ்சப்படாமல் வெளியேறிவிடும். குறிப்பாக உடனடி செயல்பாடு தேவைப்படும் அவசர நிலை மருந்துகளுக்கு இது மிகப்பெரிய தடையாக அமையும் என்கிறார்கள். குளிர்ந்த நீரை குடித்தால் வயிற்றின் வெப்பநிலை திடீரென குறையும். மாத்திரை முழுமையாக கரைய வேண்டிய சூழல் தடைப்பட்டு அது உடலில் உறிஞ்சும் வேகம் தாமதமாகிறது. மருந்தின் முழு செயல்பாடு உடலில் விரைவாக வேலை செய்யாமல் இருந்தால் நோயாளி விரைவில் நலமடையாமல் கூடுதலான மருத்துவ சிக்கல்கள் ஏற்படலாம். சில மருந்துகள் உடனடியாக வேலை செய்ய வேண்டும், எடுத்தவுடன் நிமிடங்களில் செயல்பட வேண்டும். குளிர்ந்த நீர் குடித்தால் அவை உடனடியாக கரையாமல் அவசர நிலை சிகிச்சை சீராக நடைபெறாமல் தடையாகும். குளிர்ந்த நீரை குடிப்பதால் வயிற்று பித்தசாறு சுரப்பை குறைத்து செரிமான செயல்பாட்டையும் பாதிக்கிறது. இதனால் வயிற்றுப்போக்கு, வாந்தி, வாயு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதை பற்றி மருத்துவர்கள் என்ன கூறுகின்றனர் என்றால், மாத்திரையை எப்போதும் அறை வெப்பநிலையில் உள்ள நீருடன் குடிப்பது நல்லது. அறை வெப்பநிலையில் இருக்கும் நீர் வயிற்றின் இயல்பான வெப்பநிலையை மாற்றாது. மாத்திரை முழுமையாக கரைய உடலில் உறிஞ்சும் வேகம் சீராகும். இது நோயாளிக்கு முழுமையான பயன் தரும் என்கிறார்கள். குளிர்ந்த நீர் குடிப்பது தவிர்க்கப்பட வேண்டியது. குறிப்பாக குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள், நீண்டகால நோயாளிகள் ஆகியோர் மருந்துகளை எப்போதும் மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக் கொள்ள வேண்டும். அவசர நிலை மருந்துகளை எடுத்தால் அறை வெப்பநிலையில் உள்ள நீருடன் மட்டுமே குடிக்க வேண்டும் என்கிறார்கள். ஒரு மாத்திரையை எப்படி எந்த நீரில் குடிப்பது என்ற சிறிய விஷயம் கூட நோயாளியின் உடலுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அறை வெப்பநிலையில் உள்ள நீருடன் மாத்திரையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே பாதுகாப்பான நடைமுறை. குளிர்ந்த நீருடன் மாத்திரையை குடிப்பதை தவிர்த்து அறை வெப்பநிலையில் இருக்கும் நீருடன் மாத்திரைகளை உட்கொள்வது மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. இது மாத்திரையின் கரையும் வேகத்தை தடை செய்யாமல் உடலில் அதன் முழு பயனை வெளிப்படுத்தவும் உதவும். உங்கள் உடல் நலத்துக்காக மருத்துவ ஆலோசனையை பின்பற்றுவது அவசியம்.